வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ரணில் தேர்தலை வைப்பாரோ இல்லையோ, அவர் என்ன தந்திரங்களை செய்கின்றாரோ இல்லையோ, வடக்கில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக பொது வேட்பாளர் என்ற விடயத்தை மையப்படுத்தி தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இங்கு கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், பொது வேட்பாளர் எதிர்க்கின்றவர்கள் யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளராகத்தான் தமிழ் வாக்குகளை சாய்த்து கொடுக்க போகின்றார். எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் தமிழ் தரப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமரசத்துக்கு தயாராக இருக்கிறதோ அவருக்கு தமிழ் வாக்குகளை சாய்த்து கொடுப்பது என்பது மேற்படி தமிழ் அரசியல்வாதிகள் வெளிப்படையாக கூறுகின்றார்கள். எனவே அவர்கள் தமிழ் வாக்குகளை சாய்த்து கொடுக்க போகும் மூன்று தென்னிலங்கை வேட்பாளர்களையும் சற்று விரிவாக பார்க்க வேண்டும். முதலாவதாக ரணில். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னணியிலிருந்து இனப்பிரச்சனையை வடக்கின் பிரச்சனையாக சுருக்கி பேசி வருகிறார். மேலும் அதை ஒரு விதத்தில் பொருளாதார பிரச்சனை என்ற தொனிப்படவும் பேசுகின்றார். மாகாண சபைகளை பலப்படுத்தவும் இந்த விடயத்தில் ரணில் தன்னை ஏமாற்றிவிட்டதாக விக்னேஸ்வரன் சொல்லி வருகிறார். ஜாப்பில் உள்ளபடி மாகாண சபைகளுக்குள்ள அதிகாரங்கள் பலவற்றை கடந்த மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக வந்த இலங்கை அரசாங்கங்கள் உருவிவிட்டு எடுத்துவிட்டன. அவ்வாறு எடுக்கப்பட்டிருந்த அதிகாரங்களை மீள பெறுவதற்கு ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இயங்குவது என்று ரணில் விக்னேஸ்வரனுக்கு ஒப்புதல் அளித்திருந்தார், கொடுத்திருந்தார். ஆனால் தன்னை பல மாதங்களாக அவர் ஏமாற்றி வருகிறார் என்று விக்னேஸ்வரன் கூறுகிறார். ரணில் இப்பொழுது தெளிவாக கூறுகிறார், காணி அதிகாரம் காவல்துறை அதிகாரம் இல்லை என்று. அதாவது பதிமூன்று மைனஸ். சஜித்தும் தெளிவாக கூறுகிறார், இரண்டு அதிகாரங்களும் இல்லை. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு வேண்டுமென்றால் காவல்துறை அதிகாரம் தரலாம். அதாவது சுற்றுச்சூழல் காவல்துறை. இதற்கப்பால் சஜித்திடமும் அது தொடர்பாக தெளிவான வாக்குறுதிகள் இல்லை. கடந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த பொழுது அவர் யாழ்ப்பாணம் கத்தோலிக்க மதகுருக்களை சந்தித்திருந்தார். விசப்பினுடைய இல்லத்துக்கு சென்றிருந்தார். இந்த சந்திப்பின் போது அவர் வாக்குறுதி அளிக்கும் பதிமூன்று பிளஸிற்குள் காணி காவல்துறை அதிகாரங்கள் உண்டா என்று ஒரு மதகுரு கேட்டிருக்கின்றார். காணி அதிகாரம், காவல்துறை அதிகாரம் போன்றன உடனடிக்கு விவாதிக்கப்படக்கூடிய விடயங்கள் அல்லவென்றும் அவை தேசிய மட்டத்தில் ஆழமாக விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். அதாவது பதிமூன்று மைனஸ். மூன்றாவது அனுர. அவர் மாகாண சபையை இப்போது இருக்கின்ற வடிவத்தில் ஏற்றுக்கொள்வார் போல தெரியுது. ஏனென்றால் அவருடைய கட்சி நீதிமன்றத்துக்கு சென்று பிரிந்த வடக்கு கிழக்க மீண்டும் இணைப்பது தொடர்பாக ஒரு வார்த்தையும் கூறவில்லை. அது தமிழ் மக்களின் தாயகம் என்று அவர் கூறவில்லை. அதோடு ஏனைய இரண்டு வேட்பாளர்களைப் போலவே காணி காவல்துறை அதிகாரம் தொடர்பாக அவரிடமும் தெளிவாக வாக்குறுதிகள் இல்லை. அதாவது மூன்று பிரதான தென்னிலங்கை வேட்பாளர்களும் நடப்பில் பிரயோகத்தில் உள்ள பதிமூன்றை கூட்டாக கடக்க தயாரில்லை. சமஷ்டியெல்லாம் தரமாட்டார்கள், ஆனால் ஜாப்பை திருத்துவோம் என்று பொது வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். ஆயின் யாராவது தென்னிலங்கை வேட்பாளருக்கு தமிழ் வாக்குகளை திரட்டி கொடுக்க முற்படும் தமிழ் அரசியல்வாதிகள் இந்த மூவரில் யாரை நோக்கி கையை நீட்டப் போகிறார்கள்? எல்லாமே பதிமூன்று மைனஸ் தானே. யாரும் சமஷ்டியை தருவதாக சொல்லவில்லை. அவர்கள் தங்களுடைய சிங்கள வாக்காளர்களுக்கு உண்மையாக இருக்கின்றார்கள், நேர்மையாக இருக்கின்றார்கள், பொய் சொல்லவில்லை. இதைத்தான் தமிழ் மக்களுக்கு கொடுப்பேன் என்று உறுதியாக கூறுகின்றார்கள். சரி, அவர்களுக்கு தமிழ் வாக்குகளை சாய்த்து கொடுக்க வேண்டும் என்று தலைகீழாக உழைக்கும் தமிழ் அரசியல்வாதிகள் இதில் யாரை தெரிவு செய்ய போகிறார்கள்? யாரையும் தெரிவு செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றார்கள். அதாவது தென்னிலங்கை வேட்பாளர்களில் யாரோடும் சமரசம் செய்ய முடியாத நிலை, அதற்காக தமிழ் பொது வேட்பாளரையும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை என்றால் அதன் பொருள் என்ன? சில தமிழ் அரசியல்வாதிகள் கூறுவது போல தென்னிலங்கை வேட்பாளர் எதை தரக்கூடும் என்பதை பார்த்து முடிவெடுப்போம் என்று அவர்கள் கூறுவது உண்மை இல்லையா? அப்படியென்றால் வேறு எந்த அடிப்படையில் அவர்கள் முடிவெடுக்கப் போகின்றார்கள்? யாழ்ப்பாணம் விசப் கவுசில கலந்துரையாடும் பொழுது சஜித் பிரேமதாசா பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிறுத்துவது தமிழ் மக்களுக்கு உள்ள அந்த ஜனநாயக உரிமை என்று கூறியிருக்கின்றனர். அதே சமயம் தனிப்பட்ட முறையில் அது பொது வேட்பாளர் மட்டுமல்ல, பொதுவான பேரழிவாகவும் அமையும் என்று கூறியிருக்கிறார். அது என்ன பேரழிவு? தமிழ் மக்கள் தங்கள் வாக்குகளை ஒரு பொது வேட்பாளருக்கு கொடுப்பதனால என்ன அழிவு வந்துவிட போகிறது? யாருக்கு அழிவு வரப்போகிறது? தமிழ் மக்களுக்கா அல்லது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கா அல்லது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு விசுவாசமாக நிற்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கா? தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதுதான் தங்களுடைய முதன்மை நோக்கம் என்று பொது வேட்பாளர் அணியினர் கூறுகின்றார்கள். மேலும் தமிழ் அரசியலில் நேர்மையான கண்ணியமான ஒரு அரசியல் பாரம்பரியத்தை பலப்படுத்துவதுதான் தங்களுடைய அடுத்த நோக்கம் என்று கூறுகின்றார்கள். அதாவது நமது வாக்குகளுக்கு பொறுப்பு கூறும் ஒரு அரசியல் பாரம்பரியத்தை பலப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். இவை இப்படி பேரளவில் முடியும்? தமிழ் மக்கள் தங்களை பலப்படுத்துவது பேரழிவா? தமிழ் மக்கள் தங்களை ஒற்றுமைப்படுத்துவது பேரழிவா? தமிழ் அரசியலை ஒரு சரியான பண்பாட்டில் தடமேற்றுவது பேரழிவா? தென்னிலங்கை வேட்பாளர்களிடம் ஏமாற மாட்டோம் என்று கூறுவது பேரழிவா? சஜித் அதை தனிப்பட்ட அபிப்பிராயமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுதான் மூன்று தென்னிலங்கை வேட்பாளர்களின் அபிப்பிராயம். சஜித்துக்கு போகக்கூடிய வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளர் கர்வமாக இருந்தால் அது தனக்கு வெற்றி வாய்ப்புகளை அதிகப்படுத்தலாம் என்று கருதக்கூடிய தென்னிலங்கை வேட்பாளர்கள் உள்ளூரில் சந்தோஷப்படலாம். ஆனாலும் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக பலப்படுத்துவதை அவர்கள் பேரழிவாகத்தான் பார்ப்பார்கள். ஏனென்றால் தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக ஏற்றுக்கொள்ள மறுப்பதிலிருந்துதான் இலங்கை இனப்பிரச்சனை தொடங்குகின்றது. இலங்கை இனப்பிரச்சனை என்பது இலங்கை தீவின் பல்லினச் சூழலை ஏற்றுக்கொள்ள மறுப்பதுதான். இந்த சிறிய தீவில ஒன்றுக்கு மேற்பட்ட இனங்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ள மறுப்பதுதான் இன்னும் சுருக்கமாக சொன்னால் தமிழ் மக்களை ஒரு சந் தேசமாக ஏற்றுக்கொள்ள மறுப்பது. ஆனால் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வவுனியாவில் கூடிய குடிமக்கள் அமைப்புகள் தமிழ் மக்களை ஒரு தேசம் என்று அழைக்கின்றன. ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில், சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையில் அவர்கள் உச்சபட்சமான ஒரு தீர்வை கேட்கிறார்கள். அவ்வாறு உச்சபட்சமான தீர்வை கேட்பது அல்லது தங்களை ஒரு தேசமாக மேலும் பலப்படுத்திக் கொள்வது போன்றன பேர் அழிவாக முடியும் என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் கருதுவது புதிதல்ல. தமிழ் மக்கள் ஒரு தேசமாக இருப்பதை அழிப்பதுதான் இனப்படுகொலையே. தமிழ் மக்களை ஒரு தேசமாக கூட்டிக்காட்டும் அம்சங்களை அழித்துவிட்டால் தமிழ் மக்கள் தீர்த்து போய் விடுவார்கள், சிதறி போய் விடுவார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அதைத்தான் அரச திணைக்களங்களும் புலனாய்வு கட்டமைப்பும் அரசாங்கத்துக்கு சேவகம் செய்யும் தமிழ் அரசியல்வாதிகளும் செய்து வருகின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வது தென்னிலங்கைக்கு பிடிக்காது. ஆனால் அது தமிழ் அரசியல்வாதிகள் சிலருக்கு பிடிக்கவில்லை. ஏன்? பொது வேட்பாளரை தவிர வேறு எந்த ஒரு தெரிவும் தமிழ் வாக்குகளை பல துண்டுகளாக உடைக்கும். எப்படி என்றால் தமிழ் வாக்காளரில் ஒரு பகுதி இயல்பாகவே வாக்களிப்பதில் கலந்து கொள்ளாது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கேட்குமா இல்ல இல்லையோ, அது ஒரு தொகுதி இயல்பாக வாக்களிப்பது இல்லை. இது ஒரு தொகுதி. இரண்டாவது தொகுதியினர் அது சிறிய தொகுதியாக இருந்தாலும் அனுரவுக்கு வாக்களிப்பார்கள். மூன்றாவது தொகுதியினர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பொருளாதாரத்தை நிமிர்த்த பாடுபடுகின்றார் என்று நம்பக்கூடிய மிகச்சிறிய தொகை படித்த ஆங்கிலம் பேசும் நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த தமிழர்கள், அவர்கள் ரணிலுக்கு வாக்களிக்கக்கூடும். நான்காவது தொகுதி தமிழ் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டும் யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களிக்க போகிறது. ஐந்தாவது தொகுதி தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும். இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் ஒருமித்த முடிவை எடுக்கவில்லை என்றால் தமிழ் வாக்குகள் மேற்கண்டவாறு ஐந்து தரப்புகளால் பங்கிடப்படும். இது எங்கே கொண்டு போய்விடும்? இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு கட்சிக்குள் நடந்த ஒரு தேர்தல் தமிழ் மக்கள் கேவலமான விதங்களில் துண்டாடப்படுகின்றார்கள் என்பதை காட்டியது. அதே போல இந்த ஆண்டின் இறுதியில் நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் தமிழ் மக்கள் தோல்விகரமான விதத்துல சிதறடிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை வெளியே கொண்டு வரக்கூடும். அதை தடுக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு மையத்தில் தமிழ் மக்களை திரட்ட வேண்டும். அந்த மையத்தில் அதை திரட்டுவது சஜித்துக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கும் தமிழ் மக்களை திரட்டலாமா, அல்லது ரணிலுக்கு வாக்களியுங்கள் அதே போல அனுரவுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு திரட்டுவதா, அல்லது பகிஷ்கரிப்பு என்று கேட்டு திரட்டுவதா, அல்லது பொது வேட்பாளரை நோக்கி திரட்டுவதா? இது எது அதிகம் பாதுகாப்பானது? ஒரு பொது வேட்பாளர் நோக்கி திரட்டுவது தான் அதிகம் பாதுகாப்பானது. ஒரு பொது வேட்பாளரை நோக்கி தமிழ் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் திரட்ட முடிந்தால் அது இந்த ஆண்டின் இறுதியில் தமிழ் மக்கள் பெற்ற மகத்தான வெற்றியாக அமையும்.
இந்த வெற்றி அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் எதிரொலிக்கும். இல்லை என்றால் ஏற்கனவே சிதறி போயிருக்கும் தமிழ் வாக்குகள் மேலும் சிதறடிக்கப்பட்டால் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இப்போது இருக்கிற தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடலாம். குறிப்பாக திருகோணமலையில் தமிழரசு கட்சிக்கு சவாலாக ஏனைய தமிழ் தேசிய கட்சி அதாவது இறங்கினால் இப்போது சம்பந்தர் அனுபவிக்கும் அந்த ஆசனம் கிடைக்காமல் போகக்கூடும். கிழக்கு மாகாண சபைக்கு தமிழ் தேசிய கட்சியை கைப்பற்றுவது சவால்களுக்குள்ளாகும். வடக்கு தமிழ் தேசிய கட்சிகள் கைப்பற்றுவது சவால்களுக்காகும். கிழக்கு மாகாண சபையை கைப்பற்றுவது சவால். இதே போலதான் மாகாண சபையில முன்னம் கிடைத்த பெரும்பான்மை கிடைப்பது கடினம். தவிர மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலைகானமாக வெளியேறும் வாக்காளர்களின் தொகை அதிகரித்தால் அதுவும் தமிழ் பிரதிநிதித்துவத்தில் வீழ்ச்சி ஏற்படுத்தலாம். எனவே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த தவறினால் தேர்தல் அரசியலிலும் தோல்விகரமான ஒரு சூழல் ஏற்படும். தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த அரசியலிலும் வீழ்ச்சிகரமான ஒரு சூழல் ஏற்படும். அதுதான் உண்மையான பொருளில் பேரழிவாக அமையும். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.